எப்படி நாங்கள் ஒரு கம்பெனியை கிரியேட் பண்ணி, எப்படி நாங்களும் ஒரு சிஇஓ ஆக வந்து, எப்படி நாங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி, எப்படி நாங்கள் இந்த உலகத்துக்கு, இந்த சொசைட்டிக்கு நாங்கள் எப்படி கண்ட்ரிபியூட் பண்ணுவது.
Hello friends, welcome to my channel London View K P. I'm very happy to see you all again with a useful and exciting video, especially for the young people from my homeland. We are proud to share some great news about Doctor Sabesan, who was honored in King Charles twenty twenty-four New Year Honors List. He is the founder and president of Purvis I D, a global tech leader, and also a fellow at Cambridge University. Doctor Sabesan have organized a special in-person seminar in Jaffna in the north of Sri Lanka. This event is specifically designed to benefit students who have just completed their advanced level exams, college and university students, early career professionals. This seminar will take place on Saturday, August ninth, twenty twenty-five at Jaffna Hindu College. Best of all, this event is free to attend. You can find the contact details and instructions on how to book your place in this video description below. Don't miss this valuable opportunity. Spots are limited, so make sure to register before it's too late. On behalf of London View K P channel, I would like to express my heartfelt gratitude to Doctor Sabesan for offering this wonderful opportunity to support the next generation of our community. Now come with us and discover more useful details about this amazing event. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் லண்டன் வியூ கேபி சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு பயனுள்ள தகவலுடன் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியில் ஒரு எங்களுடைய வடபகுதியில் நடைபெறப்போகும் ஒரு கருத்தரங்கை பற்றிய தகவலைத்தான் பகிர இருக்கின்றேன். டாக்டர் சபேசன் இவர் ஒரு பிரபல விஞ்ஞானி, ஐக்கிய ராச்சியத்தில் அரச குடும்பத்தின் ஓபிஇ என்னும் ஆர்டர் ஆஃப் பிரிட்டிஷ் எம்பையர் எனப்படும் மிகவும் உயரிய விருது பெற்றவர் அவருடைய கண்டுபிடிப்புகளுக்காக. இவர் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் ஒரு கருத்தரங்கை ஒழுங்கு செய்திருக்கின்றார். இந்த கருத்தரங்கில் தற்சமயம் உயர்தர பரீட்சையை முடித்த மாணவர்களும் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் மாணவர்களும் தற்சமயம் கல அவர்களது பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு வேலை தேடும் பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்குமான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த கருத்தரங்கு அமைய போகின்றது. பல பயனுள்ள தகவல்களை அவர் இங்கே இந்த கருத்தரங்கில் தெரிவிக்க போகின்றார். இது ஒரு அரிய சந்தர்ப்பம். இதுதான் நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக என்னுடைய தாய்நாட்டில் இப்படி ஒரு உலக புகழ்பெற்ற பிரபலியமான விஞ்ஞானி வந்து இப்படி ஒரு கருத்தரங்கை நடத்துவது இதுதான் முதல் தடவை என்று நினைக்கின்றேன், முக்கியமாக யாழ்ப்பாணத்தில். இந்த நிகழ்வானது ஒரு இலவச நிகழ்வாக ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த நிகழ்வு இடம்பெற போகின்றது. உங்கள் இடங்களை பதிவு செய்வதற்கான தொடர்பு இலக்கங்கள் எல்லாம் நான் இந்த காணொலியில் இணைத்திருக்கின்றேன்.
நீங்களும் சென்று ப பயனடைய வேணும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நிச்சயமாக நாங்கள் யூனிவர்ஸ் வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் யூனிவர்சிட்டியாக இருக்கின்ற ஜாஃப்னா யூனிவர்சிட்டி, ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி மற்றும் வவுனியா யூனிவர்சிட்டிக்கு செல்ல இருக்கின்றோம். அங்கு சில கருத்தரங்குகளை மாணவருக்கு மட்டுமில்லாமல் ஏர்லி கேரியர் ப்ரொஃபஷனலுக்கு கூடி செய்ய இருக்கின்றோம். எப்படியான கருத்தரங்கு என்றால், எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கிற இண்டிவிஜுவல் ஆக்களும் மற்ற அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி அவர்கள் தங்களை முன்படுத்தி கொண்டு தங்களை கரிய பாதையை அடுத்த நிலைக்கு அடைய முடியலாம், அடையக்கூடும் என்ற ஒரு வழிகாட்டியைத்தான் அப்படியான யூனிவர்சிட்டிக்கு செய்ய இருக்கின்றோம். யூனிவர்சிட்டிக்கு மட்டுமில்லாமல் ஸ்கூல் பாடசாலைகளுக்கும் வடமாகாண கிழமாகாண கல்வியமைச்சினூடாக பாட பாடசாலைகளுக்கும் செல்ல இருக்கின்றோம். அங்கு பாடசாலைக்கு படிக்கிற மாணவர்களை எப்படி அவர்கள் சரியான பாதையில் சரியான துறையில், இப்ப மேத்ஸ் இருக்கும், பயோன் இருக்கும், ஆர்ட்ஸ் இருக்கும், கொமர்ஸ் இருக்கும், அப்படி பல வகையான துறைகள் இருக்கு ஏ லெவல் படிக்கும் பொழுது. அப்ப சரியான துறையை எப்படி சூஸ் பண்ணுவது என்றால், அந்த சூஸ் பண்ற அந்த துறையானது ஒரு இம்பார்ட்டன்டாக இருக்கின்றது. அவர்கள் ரோங்கான துறையை சூஸ் பண்ண இருந்தால் அது வாழ்க்கை தொடர்பாகவே வாழ்க்கை முழுக்கவே அப்படி இருக்கக்கூடியதாக ஒரு நிலை இருக்கின்றது. So that will have the the long life impact. So அந்த அதை எப்படி அவர்கள் சூஸ் பண்றது, அது மட்டும் இல்லாமல் எப்படி அந்த துறையில் சூஸ் பண்ண துறையில் எப்படி அவர்கள் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸை அச்சீவ் பண்ணி ஒரு கரிய ஒரு கரிய பாதையை எப்படி தொடர்வது. ஸோ அப்படியான ஒரு கருத்தரங்கைத்தான் பாடசாலைகளையும் சேர்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஆசிரியர்களை எப்படி நாங்கள் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் கொடுத்து எப்படி அந்த ஆசிரியர்களையும் எம்பவர் பண்றது, மாணவர்களை மட்டும் அட்வைஸ் பண்ணி இருந்தால் மட்டும் காணாது, ஆசிரியர்களையும் நாங்கள் ப்ரொஃபஷனல் ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்து கண்டினியூஸ் என்ஹான்ஸ் பண்ணினால் நாளைக்கு எங்கள் சமுதாயத்தில் எஜுகேஷன் இன்னும் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் finally also giving talks to the people who leave the school. இப்போ டிப்பிக்கலி சில வடக்கு கிழக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் ஏ லெவல் படித்து யூனிவர்சிட்டிக்கோ அப்படியான இதுக்கு போறார்கள். எண்பத்தஞ்சு பர்சன்ட்டும் கொலிச்சலுக்கோ அல்லது வேலைகளுக்கோ அல்லது வெளிநாடுகளை நோக்கியோ பயணிக்கிறார்கள். அப்ப அப்படியான எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ஆடியன்ஸை, அந்த மாணவர்களை, அந்த படித்த ஸ்கூலை விட்டு வெளிக்கிட்ட அந்த மாணவர்களை எப்படி சரியாக வழிகாட்டி அவர்களது வாழ்க்கையில் எப்படி ஒரு சக்சஸை கொண்டு வருவது என்பது ஒரு கருத்தரங்கை from A level to career dreams என்ற டைட்டிலில் உங்கள் எதிர்காலத்தை எப்படி ஒரு பிரகாசமாக மாற்றுவது, எப்படி நீங்களும் சக்சஸ்ஃபுல்லாக வாழலாம் என்பது ஒரு கருத்தரங்கை வடமாகாணத்தில் ஜாஃப்னா ஹிந்து ஸ்கூலில் ஜாஃப்னா ஹிந்து ஸ்கூலின் சப்போர்ட்டோடும் ஜாஃப்னா யூனிவர்சிட்டி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியின் கலபரேஷனோடும் மீடியா சப்போர்ட்டோடும் செய்கின்றோம். அது மாதிரி தென்மராட்சியிலும் இப்படியான ஒரு கருத்தரங்கை செய்கின்றோம். இதை மாதிரி கிழக்கு மாகாணத்திலும் இப்படியான கருத்தரங்கை செய்ய தீர்மானித்திருக்கின்றோம். ரிசல்ட்ஸை வைத்து டேட்டா வந்து ஸ்பீக்ஸ் லவுடர் தேன் வேர்ட்ஸ். அதாவது எஜுகேஷன் வந்து கன்டினியூ டு perform poor. அதாவது வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டான, கிழக்கு மாநிலத்தை எடுத்துக்கொண்டான எங்களது எஜுகேஷன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து குறைவாக போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு இந்த சோசியல் மீடியா மட்டும் காரணம் இல்லை. அதுக்கு என்ன ஒரு காரணம் என்னவென்றால், போருக்கு பின் மக்கள் வெளி உலகத்துக்கு எப்படி போகலாம். இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்தக்காரர் இருப்பினும் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் யாரோ ஒரு தூரத்திலேயாவது அநேகமான ஃபேமிலிக்கு ஒரு இது இருக்கும். அப்ப வெளிநாட்டுக்கு போகணும் என்ற ஒரு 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 சின்ன ஒரு வெறி சின்ன பிள்ளையில இருந்தே இப்ப வரவழைக்கின்றது. மாமா இருப்பார், சித்தி இருப்பா, என்ற ஒரு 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 ரிலேட்டிவ் இருப்பினம் அவை எங்களை சப்போர்ட் பண்ணுவினம் என்று சின்ன குழந்தை கூடி யோசிக்கின்றது. நான் ஸ்ரீலங்கா விட்டு யூகேயோ கனடாவோ ஆஸ்திரேலியானோ இப்படியான வெளி உலகங்களுக்கு போய் நானும் இன்னும் உலகம் அங்க சூப்பராக இருக்கும், உலகம் அங்க பெட்டர் லைஃபா இருக்கும் என்று அந்த சின்ன குழந்தை கூடி ஏர்லி ஸ்டேஜ்ல இப்ப யோசித்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு ரோங்கான ஒரு ஒரு இதாக போய்கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் அந்த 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 சிந்தனையை நாங்கள் மாற்ற வேண்டும். அந்த சிந்தனையை மாற்றினாத்தான் அந்த மாணவனும் அந்த பிள்ளையும் படிக்கிற வயதுல ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் எடுக்க முடியும். இந்த வீட்டுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் எவ்வளவு இம்பார்ட்டனோ அதை அந்த படிக்கிற காலத்தில், ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அவர்கள் அந்த ஃபவுண்டேஷனை எடுக்க முடியும். ஏன்னா முப்பது நாற்பது ஐம்பது வயதுல போய் நாங்கள் ஸ்கூல்ல போய் ஸ்கூல்ல படிக்க முடியாது. ஸோ அந்த டீனேஜ் வயதுல நீங்கள் ஒரு நல்ல எஜுகேஷன் எடுக்கிறது, அந்த ஃபவுண்டேஷன் வந்து வாழ்க்கையிலே ஒரு மிக இம்பார்ட்டன்டான ஒரு ஃபவுண்டேஷன். அப்ப அப்படியான எடு அப்படியான பொருள் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களை சமுதாயத்துக்கு போற வழியா இப்படியான இந்த அண்மை காலங்களில் படிப்பு வந்து ஒரு ரோங்கான இதில் போய்கொண்டிருக்கின்றது. டெக்னாலஜி வந்து எங்களை வேற துறையில் எடுத்துச் செல்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்றது ஒரு நெக்ஸ்ட் டென் டு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு விரும்பியோ விரும்பாமலோ எங்களை வேறொரு இதாக மாற்ற போகின்றது. அப்ப next ten to twenty years education வந்து வித்தியாசமா இருக்க வேண்டும். கடந்த இருபது வருஷ படித்த படிப்புகள் மட்டும் இருந்து படிப்புகள் மட்டும் படிப்புகள் கம்ப்ளீட்லி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வேற லெவல்ல நாங்கள் படி எங்கள் மாணவர்களை எங்கள் நெக்ஸ்ட் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் ஜென்ரேஷனை மாற்ற வேண்டும். மாத்தினா தான் நாங்களும் ஸ்மார்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வர ஹியூமன் வந்து ஸ்மார்ட்டராக இருக்கும். ஸ்மார்ட்டராக இருந்தா தான் அந்த ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலக காலத்தில் எங்கள் ஜென்ரேஷன் சர்வைவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்ப ஸ்ரீலங்கா வந்து இப்ப ரீஃபார்ம் பண்ணுவதற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த எஜுகேஷனை ரீஃபார்ம் பண்ணணும் என்றது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாங்களும் யூகேல கூடி நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இந்த next ten to twenty years education reform reform பண்ணுவது என்பது. அதை ரீஃபார்ம் பண்ணுவதற்கு Prime Minister Doctor Carney already has an agenda, she has an agenda to really reform the Sri Lankan education. And அந்த அஜெண்டாவில் என்ன இது ஃபோக்கஸ் என்றால் எப்படி ஒரு அகடமிக் எக்ஸலண்டை எப்படி கிரியேட் பண்ணுவது, அதாவது படிப்பில் எப்படி STEM, science, technology, engineering, mathematics அந்த அந்த ஸ்கில்லை ஏர்லி ஆன் எங்களோட மாணவர்களுக்கு, எங்கள் மக்களுக்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி கொண்டு வருவது. ஏனென்றால் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் வந்து ஏர்லி ஆன் வருமாக இருந்தால் உங்களோட அனலிட்டிக்கல் திங்கிங் ஸ்கில் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
அப்ப அதை எப்படி எங்கள் பிரைமரி ஸ்கூல்ல இருந்து நாங்கள் அதை கிரியேட் பண்ணுவது, எப்படி இனோவேஷன் திங்கிங், எப்படி அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கை கிரியேட் பண்ணுவது, எப்படி என்டர்பிரினர்ஷிப். இப்ப ட்ரெடிஷனல் வே ஆஃப் எஜுகேஷன் வந்து என்னென்றால், நாங்கள் நல்லா ஸ்கூல்ல படிக்கணும், யூனிவர்சிட்டியில போய் நல்ல ஒரு டிகிரி எடுக்கணும், நல்ல ஹையஸ்ட் பெய்டில் ஒரு ஜாப் எடுக்கணும். அதான் ட்ரெடிஷனல் வே ஆஃப் திங்கிங். ஆனால் இந்த மாடர்ன் வே ஆஃப் திங்கிங் என்னென்றால், எப்படி நாங்கள் ஒரு கம்பெனியை கிரியேட் பண்ணி, எப்படி நாங்களும் ஒரு சிஇஓ ஆக வந்து, எப்படி நாங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி, எப்படி நாங்கள் இந்த உலகத்துக்கு, இந்த சொசைட்டிக்கு நாங்கள் எப்படி கண்ட்ரிபியூட் பண்ணுவது என்பது அந்த லேட்டஸ்ட் திங்கிங். அப்ப அப்படியான ஒரு கல்ச்சர், அப்படியான என்டர்பிரினர்ஷிப் மைண்ட் செட், அப்படியான என்டர்பிரினர்ஷிப் கல்ச்சரை எப்படி நாங்கள் பள்ளி பள்ளிக்கூடத்தில் மட்டுமில்லாமல் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களிலும் எப்படி கொண்டு வருவது, அப்படியான ஒரு எஜுகேஷனை எப்படி கொண்டு வருவது என்பதுதான் அதன் ரீஃபார்மாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு வெல் ரவுண்டட் இண்டிவிஜுவலை நாங்கள் கிரியேட் பண்ணுவது. இப்ப நாங்கள் பள்ளிக்கூடத்தை எடுத்து பார்த்தால் எக்ஸாம் பேஸாக இருக்கிறது. எக்ஸாம் எக்ஸாம் ஃபுல்லா எக்ஸாம் எக்ஸாம் என்று ஃபோக்கஸ் பண்ணி ஓ லெவல்ல நைன் டிஸ்டிங்ஷன் எடுக்கணும், ஏ லெவல்ல த்ரீ எடுக்கணும் என்ற ஒரு புத்தக இது இதாக இருக்கின்றது. புத்தக எஜுகேஷன் மட்டும் இருந்தா காணாது, அது நிச்சயமாக தேவை. Education right fundamental right foundation இருந்தால் தான் நீங்கள் அந்த நாலேஜை யூஸ் பண்ணி கண்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஆனால் அது மட்டும் இருந்தா காணாது, எப்படியான வெல் ரவுண்டட் இண்டிவிஜுவல், எப்படியான soft skills, leadership skill, public speaking skill, networking skill, communication skill, அப்படியான மற்ற ஸ்கில்களையும் எப்படி அவர்களுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுவது, எப்படி அவர்களை டெவலப் பண்ணுவது, படிக்கிற காலத்தில் அப்படியான சாஃப்ட் ஸ்கில் என்று சொல்லுவோம். அப்படியான ஸ்கில்லையும் டெவலப் பண்ணாதான் ஒரு வெல் ரவுண்டட் இண்டிவிஜுவலாக மாற்ற முடியும். அப்படியான மாணவர்களை எப்படி கிரியேட் பண்ணுவதுதான் எங்களது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எஜுகேஷன். அது மட்டும் இருந்தா காணாத எஜுகேஷன்ல எப்படி எங்கள் டீச்சர்ஸை, எப்படி எங்கள் படிப்பிக்கிற டீச்சர்ஸை எப்படி எம்பவர் பண்ணுவது, எப்படி ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் கொடுப்பது. இங்கே வெளி உலகங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஸ்கூலுக்கு ட்ரைனிங் டே என்று நடக்கும். அது என்ன ட்ரைனிங் டே என்றால் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங். எப்படி ஒரு டீச்சர்ஸ் நாங்க படிக்கணும் என்று ஆசை வருதோ அப்பதான் மாணவன் போய் படிப்பார். அதை மாதிரி அந்த டீச்சர்ஸுக்கு நாங்கள் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட், கன்டினியூஸ் டெவலப்மெண்ட் கொடுக்கணும். கொடுத்தா தான் அவர்களை எம்பவர் பண்ணலாம். அப்படிப்பட்டா தான் அந்த மாணவர்களும் படிக்கணும் என்று போவார்கள். அப்படியான இப்படியான இதுகளை ரீஃபார்ம் பண்ணுவதுதான் சரியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் ஸ்ரீலங்கா செய்யும் என்றும் எதிர்பார்க்கின்றோம். It has to it has to start from the education department. ஏனென்றால் கரிக்குலம் வந்து ஸ்ரீலங்கா எஜுகேஷன் மினிஸ்ட்ரி தான் இன்சார்ஜ். ஸோ நாங்கள் எவ்வளவும் செய்ய செய்யலாம், நாங்கள் எவ்வளவும் ஸ்கூலுக்கு செய்யலாம், யூனிவர்சிட்டிக்கு செய்யலாம். But at the end of the day it has to we got to have the big picture. அந்த பிக் பிக்சர் என்னென்றால் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி அதை ரெக்கனைஸ் பண்ணி அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் ஒவ்வொரு ஸ்கூலிலையும். இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும் இல்ல, ரிச்சான ஸ்கூல்ல மட்டும் இல்ல, அண்டர் ப்ரிவிலேஜ் அப்படியான ஸ்கூல்ல ஸ்கூல்ல கூடி இப்படியான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ண வேணும். ஸோ அப்படி கிரியேட் பண்ணத்தான் எல்லா மாணவர்களாலையும் அப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை அக்சஸ் பண்ணி அவர்களும் தங்களது எஜுகேஷனை சரியாக கற்க முடியும். ஏனென்றால் எஜுகேஷனை கற்பது அவர்களுக்கான ஒரு ஃபண்டமெண்டல் நீட்ஸ். எங்களுக்கு சாப்பிடுவது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி எஜுகேஷன் வந்து ஒரு ஈக்குவலி ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் ஒவ்வொரு மனிதனுக்கும், அது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டிய விஷயம்.
அதை நாங்கள் அஹ், சரியாக அஹ், செய்ய வேண்டும், அதை இம்ப்ரூவ் பண்ண வேண்டும். அதை அஹ், தான் என் அண்டர்ஸ்டாண்டிங் படி அதை இப்ப எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இப்ப அதை கரிக்குலத்தை ரீஃபார்ம் பண்ணுவதற்கு இப்ப கன்சிடர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நெக்ஸ்ட் இயரை அதை ரீஃபார்ம் பண்ணி லான்ச் பண்ணதான் அவர்களது டைம் ஸ்கேலாக இருக்கின்றது. அஹ், அப்ப அவர்களும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, இப்படியான லேட்டஸ்ட் டெக்னாலஜியை கிளாஸ் ரூம்ல யூஸ் பண்ணி எப்படி எங்கள் மாணவர்களின் எஜுகேஷனை சரியாக கொடுப்பது, சரி ஒரு இம்ப்ரூவான எஜுகேஷன் எப்படி வழங்குவது, வழங்கினால்தான் எங்கள் நாளைய சமுதாயம் ஒரு இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்மில் ஒரு நல்ல ஒரு இதை அச்சீவ் பண்ண முடியும், வரலாறு படைக்க முடியும், வரலாறு படைப்பார்கள், படைக்க வைக்க வேணும் என்பதுதான் அஹ், எங்களது அஹ், இதாக இருக்கின்றது.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting blog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.